Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ அந்த திங்கக்கிழமை என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த திங்கக்கிழமை சோமவாதி அமாவாசை நாளில் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் இந்தியாவில் எப்போது பார்க்கலாம், தெரியுமா தெரியாதா போன்ற முக்கியமான பல சுவாரஸ்யமான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க என்னங்கிற தாள்களை வந்து இப்போ பார்க்கலாம். இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது வரக்கூடிய ஏப்ரல் எட்டாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இதனை இந்தியாவில் காண முடியாது என தான் தெரிவிக்கப்படுது. ஆமாங்க, சூரிய கிரகணம் இந்தியாவில் இப்போ நடக்கிறது நம்மளால் பார்க்க முடியாது. சூரிய கிரகணம் என்பது பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் வருவது தான். அதாவது நிலவு வந்து பூமி மற்றும் சூரியன் இடையே வரும்போது சூரியனை வந்து மறைக்கும். அப்படி நிகழும்போது சூரிய கிரகணமானது தோன்றும். இது முழு சூரிய கிரகணம், பகுதி சூரிய கிரகணம் மற்றும் வளைய சூரிய கிரகணம் என மூன்று வகையாக வந்து ஒவ்வொரு ஆண்டும் தோன்றும். இந்த டைம் தோன்றக்கூடியது முழு சூரிய கிரகணம். நெருப்பு வளைய சூரிய கிரகணம் என்பது நிலவு சூரியனை பெரும்பாலான பகுதி மறைத்து நிலவுடைய விளிம்புல சூரிய ஒளி வளையம் போன்று தோன்றும். அந்த சமயத்துல பூமியினுடைய சில பகுதிகளில் வளைய வடிவில் நிழல் தோன்றும். இது ஹைபிரிட் சூரிய கிரகணம் என்று சொல்லப்படும். அதே போல பகுதி, முழு மற்றும் வளைய சூரிய கிரகணத்துடைய கலவையாகவும் இது குறிப்பிடப்படும். ஸோ இப்படி நடக்கக்கூடிய இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வலுவானதாக இருக்கும். பல ராசிகளையும் தாக்க செய்யும். அந்த வகையில் இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டு பார்க்க முடியாது. இந்த ஆண்டு நான்கு கிரகணங்கள் வந்து தோன்றும். ரெண்டு சந்திர கிரகணம், ரெண்டு சூரிய கிரகணம். இந்த ஆண்டிற்கான முதல் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தோன்றியது. அதே போல வரக்கூடிய ஏப்ரல் எட்டாம் தேதி அடுத்த இந்த ஆண்டுடைய ரெண்டாவது முதல் சூரிய கிரகணமானது தோன்றுகிறது. ஆனால் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தென்படாது என தெரிவிக்கப்படுது. இந்திய நேரப்படி காரணம் என்னன்னா, இரவு ஒன்பது பன்னெண்டு மணிக்கு சூரிய கிரகணம் ஆரம்பிக்கும். இதன் உச்சம் நள்ளிரவு பன்னெண்டு மணி அளவில் நிகழும். அதிகாலையில் ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு சூரிய கிரகணம் முடிவடையுது. ஸோ அதனால தான் இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தென்படாது என்று சொல்லப்படுது. அட் the same time இந்த கிரகணமானது தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வடதுருவம், தென் துருவம் ஆகிய பகுதிகளில் தெரியும். ஸோ அதனால் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணத்தை பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகணத்தின் போது கோயில் நடை மூடப்படும். இதனை சூதகாலம் என அழைப்பாங்க. இந்தியாவில் கிரகணம் தென்படாது என்பதால் சூதகால கணக்கில் வராது. அட் the same time இரவு வேறையா, அதனால் ஆட்டோமேட்டிக்காக கோவில் நட சாத்தப்பட்டிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சூரிய கிரகணத்தை நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சூரிய கிரகணத்தை பார்க்குறதா இருந்தால் ரொம்பவே ஜாக்கிரதையாக பார்க்கணும். அதாவது சூரிய கிரகணத்தை பாதுகாப்பாக பார்க்கறது நல்லது. ஸோ எப்படி பாதுகாப்பாக பார்க்கறது அப்படிங்கிறத டிப்ஸையும் சொல்லிடுறேன். அந்த பகுதியில் இருக்கிறவங்க பாதுகாப்பாக வந்து பார்க்கறது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தொலைநோக்கி அதை பயன்படுத்தி சூரிய கிரகணம் நடக்கிறத பார்க்கலாம். சூரிய கிரகணத்துக்கான பிளக்ஸி பாலிமார், அலுமினி ஸ்டேடு மைலர் போன்ற கண் வடிகட்டிகள் வந்து இருக்குது. அதெல்லாம் கொண்டு சூரிய கிரகணம் நடக்கிறத பார்க்கலாம். ஒருவேளை அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க வெல்டிங் செய்யக்கூடிய கிளாஸ் இருக்குல்ல, அந்த கிளாஸை பயன்படுத்தி நாம் சூரிய கிரகணத்தை காணலாம். இருப்பினும் கிரகணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நேரடியாக வெறும் கண்களில் பார்க்கறது பாதுகாப்பானதாக அல்ல என நிபுணர்கள் கூறுறாங்க. ஸோ அதனால் கிரகணத்தை தயவு செய்து வெறும் கண்களால் பார்த்துடாதீங்க. ஸோ மீறி வெறும் கண்களால் பார்த்தீங்கன்னா அது ஆபத்து தான். நிறைய பேருக்கு இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி தெரியாததுனால அன்றைய நாள் வானத்தில் கிரகணம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்றாங்க. அப்புறம் பார்த்துட்டு அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. அதனால தான் இனி வரக்கூடிய நாட்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடாதுங்கிறதுனால கிரகணம் நடக்கிறத வந்து வெறும் கண்களால் பார்க்காதீங்க என்று சொல்கிறேன். ஸோ தயவு செய்து வெறும் கண்களால் பார்த்துடாதீங்க. ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டியது அன்றைய ஒரு நாள் அவசியம். அப்படியே பார்க்குறதா இருந்தால் நான் சொன்ன கண்ணாடியை வந்து பயன்படுத்துங்க. அதே போல் இந்த கிரகணம் நடக்கிறது ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பே பிரபல பத்திரிகை வந்து கணித்திருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் சூரிய கிரகணம் நடக்கும் என்று அவங்க கணிச்சிருக்காங்க. அந்த புகைப்படம் கூட தற்போது வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பற்றியே ஒரு சில தாள்களும் சொல்லிடுறேன். இந்த வருடம் ஏப்ரலில் நிகழ இருக்கக்கூடிய இந்த அபூர்வ சூரிய கிரகணம் குறித்து ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பே பிரபல பத்திரிகையில் ஒரு புகைப்படமானது இணையத்தில் வெளியாகி அது தற்போது வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் எட்டு சாரி எட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிகழும் என்று சொன்னேன். இது ஜோதிடம் மற்றும் அறிவியல் ரீதியாகவே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுது. ஏப்ரல் எட்டு அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இரவு நான் சொன்ன டைம்ல தான் நடக்க போகுது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இது போன்ற அமைப்புல முழு சூரிய கிரகணம் ஏற்படுவதாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு.
இந்நிலையில் பூமியினுடைய ஒரு பகுதி முற்றிலும் இருட்டாகிறது. அது மட்டும் இல்லாமல் நிலவு பூமிக்கு மிக அருகில் வருது. ஸோ சூரியன், நிலவு மற்றும் பூமி அனைத்தும் நேர்பார்வையில் காட்சியளிக்கும். ஏனெனில் இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரியாததுனால பயப்பட தேவையில்ல. ஸோ இதை பற்றி அன்றே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்திரிகை நிறுவனம் கணித்திருக்கு. அமெரிக்காவின் ஒஹியாவை தளமாக கொண்ட சுமார் ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு செய்தித்தாளில் தான் படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போட்டு சமூக ஊடகங்களில் தற்போது வைரல் ஆகிட்டு வருது அந்த கிரகணத்தை பற்றி. இதில் என்ன வந்து அந்த பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழக்கூடிய இந்த அபூர்வ சூரிய கிரகணத்தை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலே அந்த நாளில் இதில் கணக்கிடப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காணும் போது ரொம்ப வியப்பாக இருக்குது. ஸோ இந்த கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் இது போல் பல சுவாரஸ்யமான தாள்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியாகிட்டு இருக்கு. இந்த மாதிரி தாள்களை கேட்கும்போது தான் கிரகணத்தை பற்றி நம்மளை அறியாமையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பயமானது ஏற்படுது. அட் the same time சூரிய கிரகணம் என்றால் என்ன, அது எப்படி நிகழ்கிறது, அதில் இருக்கக்கூடிய உண்மைகள் ரகசியங்கள் என்னங்கிறது தெரியாமல் இருக்குது. அதை பற்றியும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணங்கிறது வருட வருடம் வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரண நிகழ்வாக கருதப்படலை. சூரியன் வந்து நிலவு மறைப்பது போல தோன்றும். சில இடங்களில் முழுதாக சூரிய கிரகணம் தோன்றும், சில இடங்களில் பகுதி கிரகணமாக தோன்றும், சில இடங்களில் நெருப்பு வளைய கிரகணமாகவும் தோன்றும். ஸோ அந்தந்த நேரம் அந்தந்த மாதிரி தோன்றும். சூரிய கிரகணம் ஏன் வருது அப்படிங்கிற காரணத்தை வந்து தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக மூன்று விதமான சூரிய கிரகணம் நடக்கிறது. முழு சூரிய கிரகணம், வளைய சூரிய கிரகணம், பகுதி சூரிய கிரகணம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும்போது சூரியனை நிலவு மறைக்கிறது. இதுதான் கிரகணம். சூரியனை நிலவு மறைப்பது போல தோன்றக்கூடிய சில இடங்கள்ல இந்த முழு சூரிய கிரகணம் தோன்றும். சூரியன் ரொம்ப பெரியது, நிலா எப்படி மறைக்க முடியும் என்று நீங்க கேட்கலாம். நம்மளுடைய பூமியிலிருந்து பார்க்கும்போது சூரியனை நிலவு மறைப்பது போல தோன்றும். அதுதான் கிரகணமாக பார்க்கப்படுது. இதுல முழு சூரிய கிரகணம் தான் ரொம்ப ஹைலைட்டு. சூரிய கிரகணத்தின் முதல் வகையே முழு சூரிய கிரகணம் தான். இந்த நிகழ்வு நடக்கும்போது சந்திரன் பூமிக்கு மிக அருகில ஒரே நேர்கோட்டில் இருக்கும். சூரியனை விட சந்திரன் மிக மிக சிறிய அளவுடையதாக இருக்கும். ஆனால் பூமிக்கு அருகில் இருப்பதால் சூரியனை முழுவதுமாக மறைத்து விடுகிறது. இதனால் சூரியனை முழுவதுமாக பூமியிலிருந்து பார்க்க முடியாத நிலை மற்றும் சூரிய ஒளி பூமியை அடையாம முழு இருட்டாக இருக்கும். அந்த நேரம் இரவு போல காட்சியளிக்கும். பகல்ல சூரிய வெளிச்சம் தெரியாம போனால் மனிதர்களுக்கு குழப்பம் வரும். அதே போலதான் விலங்குகள் பறவைகளுக்கும் இடையே சில குழப்பங்கள் வரும். பூத்த மலர்கள் கூட மறுபடியும் வாட ஆரம்பித்து விடும். ஓநாய்கள் ஊளையிடும். பறவைகள் தங்கள் கூடுகளுக்கு திரும்பி போக ஆரம்பித்து விடும். இந்த முழு சூரிய கிரகணம் நடக்கும்போது மட்டும் ரொம்ப ஆபத்து அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
ஸோ இந்த ஆண்டு வந்து இப்போ நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணம் தான். ஆனால் என்ன ஒன்று, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணம் நடக்கிறது வந்து தெரியாது. ஸோ அதனால் இருட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நார்மலாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்ற பகுதிகளில் கிரகணம் தெரியும். அதை பற்றி நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஷேர் பண்ணதுக்கேற்ப அந்த கிரகண நாள் அன்னைக்கு கவனமாக இருங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் சூரிய கிரகணத்தை நடக்கிறத பற்றி முழுசாக ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.